அதற்கு அடிமையாக இருக்கிறான். கசக்கி போடுவது, என்னென்னமோ செஞ்சு வாயில ஏதோ வைத்துக் கொள்வது, போதை ஊசி போட்டுக் கொள்வது, போதை மாத்திரை சாப்பிடுவது, இதனுடைய உச்சகட்டத்தில் உயர் ரக பிராந்திகள், உயர் ரக வைன்கள் குடி வைன்கள் குடிப்பது, கொஞ்சம் நடுநிலை பூரா டாஸ்மாக்ல நிக்கிறது, இது எல்லா விதமான போதையும் பொருந்தும். சில பேரு பிராந்தி கூடுன்னு சொல்றாங்க. யாரு சொன்னா? இவனா பத்துவா கொடுத்துக்கிறது. எவனாவது சொல்லியிருப்பான், அது சாராயம் கல்லெல்லாம் ஹராமு, பிராந்தி சும்மா உடம்பு வர்றதுக்காக குடிக்கிறது, பிராந்தி சும்மா கலர் வர்றதுக்காக குடிக்கிறது, பிராந்தி சும்மா தெம்பு குடிக்கிறது. உனக்கு எவன் சொன்னா பிராந்தி ஹராம் ஹலால்னு? மார்க்கப்படி அது ஹராம், அது விலக்கப்பட்டது, பிராந்தியும் குடிக்க முடியாது. அதாவது ட்ரக் கண்ட்ரோல் இருக்கா இல்லையா? ட்ரக் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன், போதை தடுப்பு மையம், அவங்க சார்பாக சுமார் முப்பத்தி ரெண்டு வகையான பட்டியல் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் போதை போதை போதைன்னு. அதுல பிராந்தி வரதான் செய்யுது. இவன் இங்க நம்மால் நாலு பேர் உட்கார்ந்துட்டு பிராந்தி கூடுமாமா, அதுதான் கூடாதாமா, யாரு உனக்கு பத்துவா கொடுத்தா? போதை குல்லு முஸ்கரின் ஹராம், போதை ஏற்படுத்தும் எல்லாம் ஹராம் தானே. கொடுமை கொடுமை. Tenth plus one plus two பசங்க ஜோப்புல ஒரு நேரத்துல பென்சிலும் ரப்பரும் கிடக்கும், ஒரு நேரத்துல ஜவு முட்டாயும் சாக்லேட்டும் கிடக்கும். இன்னைக்கு பொட்டணம் கிடக்கு. அவனுக்கும் பொட்டணம் கிடைக்குது. கல்லூரி வாசல்களிலே சர்வ சாதாரணமாக போதைப் பொருட்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரையும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடின்னெல்லாம் அந்த மதிப்பு போடுறானுல. கையில டிபார்ட்மெண்ட்டுக்கு சிக்கினது இவ்வளவு போதை பொருள்னா, சிக்காம இருந்தது எவ்வளவு, காலேஜுகளுக்குள்ள போனது எவ்வளவு? நான் திரும்ப திரும்ப இந்த சமுதாயத்தை பார்த்து சொல்லுகிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நாலு வார்த்தை பல்வேறு ஹதீசுகளில் வந்திருக்கிற வார்த்தை. நம்பர் ஒன்னு, லா துஸவ்விஜூஹு. எந்த போதை பொருளுக்கு அடிமையாக இருந்தாலும் அவனுக்கு உங்க பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு மாப்பிள்ளை கருப்பா செவப்பான்னு பார்த்தா மட்டும் பத்தாது, என்ன வியாபாரம் பண்றான், எவ்வளவு சம்பளம் வாங்கலான்னு பத்தாது, அவங்க அத்தா அம்மா நல்லவங்களா நாத்தனா கொழுந்தனா எப்படின்னு பார்த்தா பத்தாது. அதுவும் இந்த காலத்தினுடைய பசங்களை அவன் போதை பொருள் பாவனையில சிக்கி இருக்கிறானான்னு கன்ஃபார்மா தெரிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கொடுக்கணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக வருங்கால குடும்பத்தை அவன் சிதைக்க இருக்கிறான் என்று அர்த்தம். சிதைக்க போகிறான், பொண்ணு கொடுக்க கூடாது.
சில பேர்லாம் ஏனோ தானோன்னு இந்த விஷயத்துல அதெல்லாம் அளவா தான் குடிப்பான் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறதெல்லாம் உண்டு. பச்சையாக ஒரு ஹராமை செய்பவனுக்கு நீ எப்படி பொண்ணு கொடுக்க முடியும்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இதை விட கொஞ்சம் கூடுதலான வார்த்தை என்ன தெரியுமா? லா தஊதுஹும். அவங்க போதை பொருள் உபயோகிக்கிறவங்க நோய்வாய்ப்பட்டா விசாரிக்கிற கூட போகாதீங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். அதாவது முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட, வேற சமயங்களை சார்ந்தவர்கள் கூட நோய்வாய்ப்பட்டு விட்டால் நபிகள் நாயகம் விசாரிக்க போவார்கள், போய் விசாரிப்பார்கள், உடல்நிலை குறித்து கேட்டறிவார்கள். அங்க எல்லாம் கூட போய் விசாரிக்கிறவங்க சொல்றாங்க, சொந்த சமுதாயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் குடிப்பு குடிக்கோ போதைக்கோ அவன் அடிமையாக இருந்தால் அவனை விசாரிக்க செய்ய செல்ல வேண்டாம். இதை விட